என்றைக்கு சொத்துரிமை தோன்றியதோ, என்றைக்கு ஆதிக்கம் தோன்றியதோ, அதில் முதல் படிதான் பெண் அடிமைத்தனம் என்பதை வரலாறு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இங்கே மட்டும் ஆணர் கிடைக்கல, உலகம் பூரா இருக்கிறது, தெற்காசியாவில் இருக்கிறது, மெடிடேரியன் சீஸில் பூரா இருக்குது. எனக்கு முன்னால் பேச அற்புதமாக சொன்னாங்க, நம்ம கவிஞர் சொன்னாங்க, உலகம் பூரா இருக்கு ஆணவர் கிளை இருக்குது. அது பல ரூபத்தில் இருக்கும். போனால் ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்ற கொடுமை உலகத்தின் எந்த மூலையிலுமே கிடையாது. நாசாவிலே வேலை பார்க்கிறவனாக இருக்கலாம், இஸ்ரேலுக்கு போனவனாக இருக்கலாம். அவன் பத்திரிகையில் விளம்பரம் போடும்போது இந்து நாடாருக்கு இந்து நாடார் புள்ளதான் வேணும் போட்டு பத்திரிகை விளம்பரம் போடுறான். எங்க யாரு நாசாவில் உட்காந்து கொண்டிருக்கிற முப்பத்தொரு விழுக்காடு. The perpetrators of the honor killing should know that the gallows are waiting for them சொன்னான். ஆணவ கொலை செய்தவர்களுக்கு தூக்கு தண்டனை காத்து கொண்டிருக்கிற என்பது தெரிய வேண்டும் சொல்லி தீர்ப்பளிச்சிட்டான் இந்திய. அவன் அவனுக்கு மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் தூக்கு தான். சொன்ன மாதிரி த்ரீ நாட்டுக்கு ரெண்டு தான், ஒன்று தூக்கு தண்டனை, இன்னொன்று வாழ்நாள் சிறை தான். அதான் கொடுக்கணும். இப்போ மனித மனத்தை பண்படுத்துவது என்பதுதான் தேவை. எனக்கு தேவை யுவராஜ் என்பவன் தூக்கில் போட்டால் தியாகி ஆயிடுவான், நாளைக்கு இன்னொரு யுவராஜ் உருவாகக்கூடாதான் என்னுடைய கொள்கை. ஆகவே சாகிற வரை இவன் சிறைக்குள்ளே அடைந்து கொண்டே இந்த சமத்துவ சமுதாயம் உருவாக பார்க்கணும்னு சொன்னேன். என்ன நினைச்சான்னு தெரியல, அதே மாதிரி கொடுத்தாருங்க. அதே மாதிரி குஷ்பு அந்த அம்மா இப்போ எங்கேயோ போய் சாக்கடை விழுந்துட்டாங்க. ஆனால் குஷ்பு பேட்டில் போட்ட வழக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். திருமணம் ஆனாலும் ஆகாவிட்டாலும் நான் உறவு கொள்வது என்னுடைய உரிமைன்னு சொன்னாங்க. செருப்படுத்துக்கு காமிச்சார் ஒரு கட்சிக்காரர், ஒரு ரூபாய் நூறு கேஸ் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் சொன்னது, திருமணம் ஆகாமலும் வாழ்வதற்கு இந்தியாவில் உரிமை உண்டு என்று சொல்லி தீர்ப்பளித்த நாடு இது குஷ்பு நாட்டில். அதில் போட்டான். ஒரு பாட்டு ஒன்று கடந்த ஒரு மாத காலமாக உலுக்கிட்டு இருக்கிறான் வைரலாக. காலை கனவிலில் காதலித்தேன், காலை விடிந்ததும் கணவனை காதல் இல்லை. இந்த காதலை எப்படி தடுக்க முடியும்? காதலை ஒரு நேச்சுரல் இன்ஸ்டிங்க்ட் என்று சொல்கிறார்கள், இயற்கையான உணர்வது. ஒரு ஆணும் பெண்ணும் சந்திக்கிற போது அவர்கள் நட்பு கொள்வதும் காதல் கொள்வதும், காதல் கொண்ட பின்னால் காதலித்து திருமணம் செய்தாலும் பிறகு பிரிந்து கொள்வதும் எல்லாமே இன்றைக்கு இயற்கையான ஒன்று. நாம் எங்கெங்கேயோ போய் தேடவெல்லாம் வேண்டாம். நான் நான் வழக்கறிஞராக ஒரு நாற்பது ஆண்டு காலம் இன்றை பணிபுரிந்து வருகிறேன், நாற்பத்தைந்து ஆண்டுகள் பணிபுரிகிறேன். கம்யூனிஸ்ட் கட்சியிலே முழுநேர ஊழியராக பணியாற்றியவன் நான். ஆனால் மேலவளவு கிராமத்திலே ஒரு தலித்துடைய வழக்கை எடுத்த போதுதான் கம்யூனிஸ்டாகிய எனக்கே ஒரு தலித்துடைய வழியை புரிந்தது என்பதை இடத்துல பதிய வைக்க விரும்புகிறேன். அதுக்கெல்லாம் நம்ம தோழர் மணி அவர் இருக்கிறாருங்கல்ல, ஒரு மனிதன் அவர் இன்னைக்கு இருக்கிறார் தோழர் வந்து வழக்கறிஞர் ரத்தினம் என்று இருக்கிறார். இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த வழக்கை எடுத்து நடத்தி விசாரணை நீதிமன்றத்தில் மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றைக்கும் இன்றைக்கு பெற்றிருக்கிற வெற்றிக்கு காரணமானவரே அந்த தோழர் ரத்தனமும் அவரை சார்ந்திருக்கிற நக்கீரன் பத்திரிகையும் விசிகேவுடைய அமைப்பை போன்றிருக்கிறவர்கள் தான். நான் தொடர்ந்து பயணித்து வந்திருக்கிறேன். நம்ம தோழர் மணி அவர்கள் வந்து கூட இருக்கிறார். இப்போ வந்து தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எங்களோடு இருக்கிறது. நான் சமீபத்தில் வந்து ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் சண்டை போராடுவேன். நான் வந்து கோகுல்ராஜ் வழக்கில் நாற்பத்தி ரெண்டு சாட்சிகள் விசாரிக்கப்பட்ட பின்னால் எல்லா சாட்சிகளும் பிறந்து போய், சுவாதியும் பிறந்து போய், சித்ரா அவர்கள் வந்து என்னை மீண்டும் போட வேண்டும் என்று கேட்டு போராடி நான் வந்து அங்கே உட்கார்ந்தேன். நீதிபதி அந்த வழக்கில் குற்றச்சாட்டை எழுதுகிறார். யார்? மாவட்ட நீதிபதி. பழங்குடியை சார்ந்திருக்கிறார். அவர் போட்ட வார்த்தை சார்ஜில் பழங்குடி இனத்தை சார்ந்திருக்கிற கோகுல்ராஜ் வார்த்தையை பார்த்தேன். பழங்குடி என்பது வேறு, பட்டியலினத்தம் என்பது வேறு. Article three forty one three forty two define பண்ணுறான். பழங்குடியினுடைய கலாச்சாரம், பண்பாடு, தொன்மை என்பது வேறு, பட்டியலினத்தை சார்ந்த என்பதுடைய தொன்மை என்பது வேறு. ஆனால் ஒரு மாவட்ட நீதிபதிக்கு இதை தெரியல. இதை கேட்டதுக்காக தான் என்ன பண்ணார், என் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணார். நான் சொன்னேன், இந்த நீதிமன்றத்திற்கு ஒரு குற்றவியல் நடைமுறையுடைய அடிப்படையே தெரியாத காரணத்தினால் இங்கே இந்த இடத்துல எந்த பயனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு வந்தங்காட்டி தான் மதுரை கொண்டு நடத்தினான் கேசர். இப்போ சமீபத்தில் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கவின் கொலை செய்யப்படுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி போன மாதத்தில் ஏழாவது இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்ட எஸ்சி எஸ்டி நீதிபதிகளுக்கும் அரசு வழக்கறிஞர்களுக்கும் நீங்கள் கிளாஸ் எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஹைகோர்ட் நீதிபதி என்னை கூப்பிட்டாரு. எனக்கு நான் நான் சொன்னேன், ஏங்க நான் சண்டை போட்டுக்கிறேன் எப்பயுமே, அவங்களுக்கு எப்படி நீங்கள் எனக்கு வகுப்படுக்க சொன்னார். நீங்கள் தான் எடுக்கணும் நீங்கள், ஏன்னா இதை பற்றி அடிப்படையே தெரியாமல் இருக்கான்னு சொன்னார். நான் சொன்னேன், okay, I agree with that, I I can share my experience, not the knowledge. ஏன்னா நான் பெரிய ஆளுன்னு சொன்னால் தப்பாக போயிருக்கும். அதனால் I can share my knowledge. அந்த நிகழ்விலே ஏறக்குறைய மூன்றே மணி நேரம் நான் வகுப்படுத்தேன். நான் எந்த இடத்திலுமே ஒரு பொது உடைமை கம்யூனிஸ்டாகத்தான் நிற்பேன் என்பதை அந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். நான் அது இஸ்லாமிய மக்களுக்கு போராடுவதாகட்டும், நக்கீரன் கோபாலுக்கு போராடுவதாகட்டும், மலை மக்களுக்கு போராடுவதாகட்டும், இந்த கோகுல்ராஜ் வழக்கிலோ அல்லது வர்ஷிப்பிரியா வழக்கிலோ, இப்போ கவிஞனுடைய வீட்டுக்கு நேற்று தான் போயிட்டு வந்தேன். இப்போ வழக்கிலாட்டும் எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற பாடமும் அதோடு சேர்ந்து இந்த வழக்குகளில் மேலவளவு தொடங்கி சின்னகரம்பட்டி தொடங்கி தமயந்தி தொடங்கி நான் எடுத்திருக்கிற வழக்குகளை கற்றுக் கொடுத்திருக்கிற பாடத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தில் பேசியதையும் அப்படியே பேசினாங்க. என்ன பேசினேன்னா, இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நீதிபதிகளை எல்லாம் பார்த்து கேட்டுக்கொள்வேன். ஒரு மூன்று புத்தகங்களை முதலில் வந்து முறையாக படித்தோம் என்று சொன்னால் இந்த சமூகத்தினுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள முடியும்.
அதில் மிக முக்கியமான ஒன்று அன்னிகிலேஷன் ஆஃப் காஸ்ட், சாதியை அழித்தொழிப்பது என்று சொல்லி அன்றைக்கு எழுதின கட்டுரை தான் போறாமே, இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வழிகாட்டியாக இருக்கிறது. நாம் எங்கேயும் போய் பார்க்க வேண்டியதில்லை. அடுத்த ஒன்று, இவங்க காரல் மார்க்ஸ் ஆகட்டும் அம்பேத்கர் ஆகட்டும் மிகப்பெரிய மேதாவி அம்பேத்கர் எல்லாம். ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு கூட தாண்டாத ஒரு மா மனிதன் பெரியார் எழுதின பெண் ஏன் விடுதலை ஆனது, அந்த பதினோரு தலைப்பை மட்டும் எடுத்து படிக்கணும். அதில் ஒரு கடைசி தலைப்பு ஒன்றும் இல்லை. அந்த கடைசி தலைப்பு என்னவென்றால், அதை முதல் நாம் உள்வாங்கினா போதும், பெண்கள் விடுதலைக்கு ஆண்மை அழிய வேண்டும் எழுதினார் கடைசியா. இந்த இது நிறைய பிஹெச்டி பண்ணலாம், ஒவ்வொரு தலைப்பும் பிஹெச்டி பண்ணலாம். இந்த மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் எப்படி இப்படி சிந்திச்சாரு நமக்கு தெரியல. இப்போ சாதாரண விஷயம் இல்லை. அடுத்தபடியாக நீங்கள் படிக்க வேண்டிய விஷயம் ஏங்கல்ஸ் எழுதியிருக்கக்கூடிய அரசு, குடும்பம், தனிச்சொத்துரிமை. இந்த மூன்று புத்தகத்தை படித்தோம் என்று சொன்னால் சமூகத்திலே பெண் என்பவள் எப்படி அடிமையாக்கப்பட்டாள் என்பதை வரலாற்று ரீதியாக ஆதாரபூர்வமாக காட்டியிருக்கிறார்கள். அதில் நாமெல்லாம் பேசுகிறோம் அரசாங்கம் அரசாங்கம்லாம். எந்த அரசாங்கம் இங்கே இருக்குது? அரசாங்கம் என்பது வேறு, அரசு என்பது வேறு. The state is always distinct from the government. Government is elected by the people once in five years. ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தான் வந்து அரசாங்கம் வரும். State is a creation of state இருக்கிறார். அந்த அரசை தான் நீங்கள் அங்கே படிக்கணும், ஏங்கல்ஸ்ட படிக்கணும். அரசு இப்போ தோன்றது அல்ல, இப்போ தோன்றுற அரசெல்லாம் கிடையாது. இந்த இது எப்போது தோன்றியது என்பது அதை படித்தோம் என்று சொன்னால், என்றைக்கு சொத்துரிமை தோன்றியதோ, என்றைக்கு ஆதிக்கம் தோன்றியதோ, அதில் முதல் படிதான் பெண்ணடிமைத்தனம் என்பதை வரலாறு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இங்கே மட்டும் ஆணர் கிடையாது, உலகம் பூரா இருக்கிறது, தெற்காசியாவில் இருக்கிறது, மெடிடேரியன் சீஸில் பூரா இருக்குது. எனக்கு முன்னால் பேச அற்புதமாக சொன்னாங்க, நம்ம கவிஞர் சொன்னாங்க, உலகம் பூரா இருக்கு ஆணர் கிளை இருக்குது. அது பல ரூபத்தில் இருக்கும் போனால், ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு என்ற கொடுமை உலகத்தின் எந்த மூலையிலுமே கிடையாது. அதை கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறார் அம்பேத்கர். ஒரு எட்வர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ரிசர்ச் ஸ்காலர் இந்தியாவுடைய சாதியை பற்றி பேச போகிறார். எந்திரிச்சு அப்போஸ் பண்ணுறாரு வந்து அம்பேத்கர். அப்போ பல பேர் கொதிக்கிறான், ஏப்பா நீ இந்தியாவிலேருந்து முத முறையாக வந்தாலும் இங்கே எங்கே எதுக்குறேன்னாரு. எனக்கு ஒரு ஆறு மாத காலம் அவகாசம் கொடுங்கள், அவர் புத்தகத்துக்கு எதிராக நான் சொன்ன சொல்லி who are untouchables, தாழ்த்தப்பட்டோர் யார் என்று சொல்லக்கூடிய ஆய்வு கட்டுரை எழுதினாரே, அதை லண்டன் மாநகரத்தில் பாடப்புத்தகம் வச்சுக்கிறான். அன்றைக்கி போகிறான். சாதாரண விஷயம் இல்லை, அப்படியே ஆய்வு பண்ணுறார். எப்படான் டெப்ரஸ்டு கிளாஸ் வச்சார், எப்படி வந்தது என்பதை படிக்கிறார். நான் இதெல்லாம் சொல்ல எனக்கு பின்னால் நிறைய பேர் பேசியிருக்கிறார்கள். அம்பேத்கருடைய அந்த ஆய்வுரையிலே சாதியத்தினுடைய மூன்று நிலைகளை பற்றி சொல்கிறார்.
அது ஒன்றில் மிக முக்கியமானது அகமண முறை, சொந்த சாதிக்குள்ளே திருமணம் செய்து கொள்ளுதல். இதுதான் இன்றைக்கும் கட்டி வைத்திருக்கிறது. நாசாவிலே வேலை பார்க்கிறவனாக இருக்கலாம், இஸ்ரேலுக்கு போனவனாக இருக்கலாம். அவன் பத்திரிகையில் விளம்பரம் போடும்போது இந்து நாடாருக்கு இந்து நாடார் புள்ளதான் வேணும் போட்டு பத்திரிகை விளம்பரம் போடுறான். எங்க யாரு நாசாவில் உட்காந்து கொண்டிருக்கிற முப்பத்தொரு விழுக்காடு சாதி. அற்புதமாக சொல்லுவார் தோழர் மணி அவர்கள் சொல்லுவார், தோழறது இந்த மூளைக்கு இப்போ சு சுற்றி அழுக்க கட்டி வச்சு எப்படி இருக்கு, அதான் சாதிப்பார். அதைத்தான் அம்பேத்கர் சொல்றாரு. அது ஒரு நோய் நெறி. கோல்ராஜ் வழக்கிலே தண்டனை அவன் குற்றவாளி என்று தீர்மானித்து விட்டார்கள். மூன்று நாள் கழிச்சு தான் தண்டனை கொடுக்கணும். நான் அங்கே பவானிலிருந்து வருவேன் எப்பயுமே, அங்கேருந்து ஒரு காரை தூக்கிட்டு வருவேன். வழியில் ஒரு அரவக்குறிச்சியில் சாப்பிடுவேன். ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டுருக்கிறேன். ரெண்டு சர்வர் வர்றான். அவர் ரெண்டு பேருமே சர்வராக இருக்கிறவன். என்னுடைய ஃபோட்டோவில் படம்லாம் வந்துருச்சுல. உடனே சார் நீங்கள் தான் பாப்பா மோகனா? ஒன்றே ஒன்று தான் கேட்குறீங்கய்யா, எனக்கு வயசு நாற்பத்தஞ்சாச்சு, நாற்பத்தஞ்சு வயசாகி கல்யாணம் ஆகலைங்கிறான். ஏயான்னு கேட்டால் நான் நினச்சேன் என் புத்தி என்னாச்சு, அப்படியா பண்ணீங்கன்னா நாற்பது எத்தனை பேர் இருபத்தாயிரம் பேர்னு சொல்கிறான். சங்கம் எங்கேங்கிறேன் நான். என் புத்தி எனக்கு தெரிஞ்ச புத்தி. அவன் சொன்னான், எங்கள் சாதி பிள்ளைய போகாமல் இவனுக்கு கல்யாணம் பண்ணிட்டு காதல் பண்ணி கூட்டிகிட்டு போயிடறாங்கண்ணா. அப்போ தான் புத்தி வந்துச்சு எனக்கு. எப்போ நான் அதுக்கு நூறு கிலோமீட்டர் பேச போகிறேன் நான். அவன் யாருன்னா யுவராஜ சாதியை சார்ந்தவன். நான் அவங்க பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டாங்களாமா. எங்கள் ஏரியாவில் கொஞ்சம் கொங்குல வந்து இப்போ தெரியும் பெண்களுக்கு கொஞ்சம் கம்மி தான், அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை வந்து. ஆனாலும் கூட சொன்னான். இது நான் சொல்ல உண்மையாக சொல்கிறேன், இது எப்படி உருவாகின்னு சொல்ல வரேன். ஒரு பெருமை அல்ல, ஒரு ஒரு வழக்கில் வெற்றி பெற்றிருக்கிறது பெருமை அல்ல. நமக்கு நமக்கு தெரியும் என்னான்ட்டு வந்து. நான் உடனே நீதிமன்றத்துக்கு போகிறேன். சித்ரா அந்த அம்மாவை கேட்குறாங்க. எப்பயுமே கேட்கணும், டூ தேர்ட்டி ஃபைவ் சப்ளாஸ் டூவில் கேட்கணும். ஏம்மா நீ என்னம்மா சொல்ல குற்றம் அப்படின்னா, அந்த அம்மா சொன்னால், இவன் யாருன்னு எனக்கு தெரியாது என்னுடைய பையனுக்கு. அன்னைக்கு தான் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் தேதி காலை பத்தே கால் மணிலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் மொத்தமே. அந்த ஒன்றரை மணி நேரத்தில் சாதியை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிள்ளைய மட்டும் அனுப்பிச்சு போட்டு இவனை கூட்டிகிட்டு போய் அவனை வந்து சித்திரவதை செய்து சாதியை சொல்லி தன்னையே பேச வைத்து எழுத வைத்து கழுத்தை மட்டும் வெட்டவில்லை தோழர்களே, நாக்கை வெட்டினானுங்க. எனக்கு போஸ்ட்மார்ட்டத்தை படிச்ச போது தான் தெரிஞ்சது, நாக்கு இவ்வளவு கொடுமையா. அங்கே தான் பார்க்குறான், உட்காந்து பேசுறது தான். இங்கே ஒன்றும் பெரிய எல்லாம் கிடையாது. என் சாதி பிள்ளையோடு எப்பரா உட்காந்து பேசலாம்னு சொல்லி வெட்டுனானே, அவனுக்கு தூக்கு தண்டனை தரேன்னு சொன்னான் சித்ரா. என்ன கூப்பிட்டு கேட்குறாங்க, நான் வந்து கம்யூனிஸ்டாக மட்டுமல்ல, ஒரு மனித உரிமை போராளியாய் நான் பேரறிவாளன் நிற்கும் மற்றவங்களாம் போராடணும் போராடணும் தூக்கு தண்டனை கூடாதுங்கிறதுக்கு. ஆனால் நான் ஸ்பெஷல் பிபி, நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ நான் சொல்ல வேண்டிய என்ன கேட்குறாங்க. அப்போ அப்போ நான் சொன்னேன், நான் திருப்பி சொன்னேன் வந்து நான் அப்படியே சொன்னேன். நான் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து நான் சார்ந்திருக்க இயக்கம், நான் இந்த இது இருந்தால் கூட நான் மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் தான் போராடணும். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு Bhagwant Singh versus state of N C T டெல்லியில் வந்து Supreme Court has given judgment that the perpetrators of the honour killing should know that the gallows are waiting for them சொன்னான்.
ஆணவ கொலை செய்தவர்களுக்கு தூக்கு தண்டனை காத்து கொண்டிருக்கிற என்பது தெரிய வேண்டும் சொல்லி தீர்ப்பளிச்சிட்டான் முந்தைய. அவன் அவனுக்கு மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட் தூக்கு தான். ஸோ நம்ம த்ரீ not two ரெண்டு தான், ஒன்று தூக்கு தண்டனை, இன்னொன்று வாழ்நாள் சிறை தான், அதான் கொடுக்கணும். இப்போ அப்போ நான் என்ன பேசுனேன்னா, அப்போ இங்கே வந்து அப்படியே பெரிய கூட்டம் வந்துருச்சு அன்றைக்கி வந்து பெரிய எல்லாம் மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து மற்ற எல்லாம் வந்துட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். அவன் வந்து என்ன பேசுறது, அம்பேத்கர் ஒரு மாமனிதன் பேசிய பேச்சு தான் இந்த இடத்துல பதிய வைக்க விரும்புகிறேன். நம்மளை சுற்றிலும் இருக்கிற வேலிகளை உடைக்கலாம், நம்மளை சுற்றிலும் இருக்கக்கூடிய தடைகளை சுவர்களை உடைக்கலாம். ஆனால் நம்மோர் கட்டப்பட்டிருக்கிற கற்பிதம் இருக்கிறது, த மென்டல் ஆட்டிடியூட், அந்த கற்பிதத்தை உடைக்க வேண்டும். அது என்ன? சாதி என்பது நோயின்னார். இந்த நோயை பொறுப்படுத்தினா the cultivation of the mind is the object of the human கைண்ட்னு சொன்னான். மனித மனத்தை பண்படுத்துவது என்பதுதான் தேவை. எனக்கு தேவை யுவராஜ் என்பவன் தூக்கில் போட்ட தியாகி ஆயிடுவான், நாளைக்கு இன்னொரு யுவராஜ் உருவாகக்கூடாதான் என்னுடைய கொள்கை. ஆகவே சாகிற வரை இவன் சிறைக்குள்ளே அடைந்து கொண்டே இந்த சமத்துவ சமுதாயம் உருவாக பார்க்கணும்னு சொன்னேன். என்ன நினைச்சான்னு தெரியல, அதே மாதிரி கொடுத்தாருங்க. அதுக்கு முன்னால் இந்தியாவில் எந்த கோர்ட்டையுமே ட்ரையல் பேர் கொடுக்க முடியாத மாதிரி அந்த அதிகாரம் இவருக்கு ஸ்ரீகரன் கேஸில் வந்துருக்கு, ஸ்ரீகரன் கேஸில் வந்திருக்கு. அது ஹைகோர்ட்லேயும் வந்து நின்றுச்சு. உங்களுக்கு தெரிஞ்சுக்கு நான் சொல்கிறதுக்கு காரணம்னா, எங்கிருந்து தொடங்குவதை பற்றி நிறைய பேர் பேசுனாங்க. அரசு என்ற எந்திரம், நான் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்திருந்தால் கூட சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே கம்யூனிஸ்ட் கட்சியே ஆட்சிக்கு வந்தாலும் கூட தடை சட்டம் போட்டாலும் இந்த ஆணவ கொலை தடுப்பு என்பது சாதாரண காரியமெல்லாம் கிடையாது. ஏன் வேடனுக்கு வந்து கேரளாவில் அவ்வளோ பெரிய பேர், கேரளாவிலும் கம்யூனி அங்கே சாதியம் இருக்கிறது என்பதற்கு காரணம் தான் வேடனுடைய குரல் ஓங்கி ஒலிக்கிறது அங்கே போகிறான். சாதாரணமான விஷயம்லாம் கிடையாது. அப்போ அருமையாக சொன்னார் பெரியார் சொன்னார், பாரு நீங்கள் நீங்கள் போய் பாரு, திடலுக்கு போய் பாருங்கள், அந்த பெரிய தடி வச்சு நிற்பார், அது கீழே ஒரு வாசகம் இருக்கும், தீண்டாமையை காட்டிலும் கொடியது பெண்ணடிமைத்தனம் என்பதை வந்து உறுதிப்படுத்திருக்கிறார் பெரியார். அதைத்தான் அம்பேத்கர் சொன்னார். ஸோ சமத்துவத்தினுடைய முதல் படி என்று சொன்னால் அகமண முறையை ஒழித்தல், பிறப்பால் ஏற்றத்தாழ்வை பார்த்தது, தொழில் நிலைத்தல். மூன்றாவது தான் மிக முக்கியமான சொன்னாங்க, ராமாயணம், மகாபாரதம், புனஸ்தானங்கள், ஜாதகம், சதிகம் எல்லாமே சேர்ந்திருக்கிற விஷயம். இந்த மூன்றை ஒழிக்காமல் சாதியம் ஒழியாது. ரெண்டாயிரம் ஆண்டு காலமாய் ஊரென்றும் சேரென்றும் பிரித்து வைத்திருக்கிற கொடுமை கொண்டிருக்கிற வர்ணாசிரம கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண கிடையாது. ஒரு சட்டத்தில் முடியாது. ஆனால் ஏன் சட்டம் கேட்குற இதை பல பேருக்கு ஏன் ஸ்பெஷல் இதுக்குன்னு கேட்குறீங்க? ஐபிஎஸ்சில் வந்து two ninety nine to three hundred மொத்தம் culpable homicide amounting to murder, culpable homicide not amount to murder, இதான் பாயிண்ட். எப்பயுமே ஒரு கா நீதிமன்றம் வந்து இது கொலை குற்றம் என்று முடிவு செய்தால் ரெண்டே தண்டனை தான். அப்போ ஏன் வந்து அந்த தண்டனை இருக்கிற போது சிறப்பு சட்டம் வேண்டும் என்ற கேள்வி என்பது நியாயமான கேள்வி எல்லாத்துக்கும். ஏன் வேண்டுமென்றால் அரசியல் சாசனத்தில் அம்பேத்கர் ரொம்ப எளிதாக சொல்லிட்டு போயிட்டாரு, சாதாரண விஷயம்லாம் கிடையாது. யூனிவர்சல் ஃப்ரான்ச்சைஸ் அமெரிக்காவிலே கிடைக்கல, இந்தியாவில் கிடைச்சிருச்சு. எப்படி? வயது வந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருபத்தோரு வயது சொன்னால் அனைவருக்கும் ஓட்டுரிமை உண்டுன்னு சொன்ன மாபெரும் நாடு இந்திய நாடு கொடுத்தவர் அம்பேத்கர் என்பதை அந்த பதிவு வைக்க விரும்புகிறேன். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அனைவருக்கும் சம வாய்ப்பு. Article fifteen, no discrimination on base of caste, creed, sex, religion and place of birth என்றான். எல்லாவற்றை காட்டிலும் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டதுன்னு போட்டான். என்ன சாதாரண வார்த்தையா அது? ஒழிக்கப்பட்டு விட்டது எப்படி சொன்னார் அவர்? அது சாதாரண வார்த்தை இல்லை. இந்த மூணு இன்டர்பிளே தாங்க. Article fourteen, fifteen, seventeen, twenty one என்ன அதில் வருது? வார்த்தையை போடுமா, ஈக்குவாலிட்டி, லிபர்ட்டிங்கிறான். லிபர்ட்டிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? சுதந்திரம் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? ஒரு பெண் தன்னுடைய உடம்பு என்பது it's a domain of her, it's a prerogative of the lady. ஒரு பெண்ணுடைய உரிமை அவருடைய உடல். ஆனால் அந்த பெண்ணை தான் விரும்புகிற உரிமை தேர்ந்தெடுக்கிற அதிகாரத்தை கொடுக்காத போது அங்குதான் தொடங்குகிறது அடிமைத்தனம் என்பது. இதை பற்றி எங்கெங்கேயோ போக வேண்டாம், ரெண்டு கேஸை மட்டும் சொல்லி நான் வந்து முடிக்க ஆசைப்படுகிறேன். சரிதாவுடைய வழக்கை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிதா வழக்கில் வந்து தீர்ப்பு என்ன தெரியுமா? கணவன் கூப்பிட்றாரு, அவர் மெயின்டெனன்ஸ் கேட்குறான், சேர்ந்து வாழுங்கிறான். இந்த சரிதா வழக்கில் வந்திருக்கிற தீர்ப்பில் திருப்பி அடித்தான், ஜட்ஜை வந்து அடித்தான். நீ அப்படி கூப்பிட முடியாது, ஏன்னா அவருடைய தனி உரிமைன்னு சொன்னான். அதே போல் குஷ்பு, அந்த அம்மா இப்போ எங்கேயோ போய் சாக்கடை விழுந்துட்டாங்க. ஆனால் குஷ்பு பேட்டில் போட்ட வழக்கு ரெண்டாயிரத்து பத்தில் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். திருமணம் ஆனாலும் ஆகாவிட்டாலும் நான் உறவு கொள்வது என்னுடைய உரிமைன்னு சொன்னாங்க. செருப்படுத்து காமிச்சார் ஒரு கட்சிக்காரர், ஒரு ரூபாய் நூறு கேஸ் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் சொன்னது, திருமணம் ஆகாமலும் வாழ்வதற்கு இந்தியாவில் உரிமை உண்டு என்று சொல்லி தீர்ப்பளித்த நாடு இது குஷ்பு நாட்டில். அதில் போட்டான், திருமணம் ஆகாமல் இருந்தாலும் கூட வயது வந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்வது என்பது அடிப்படை உரிமை, it's right of privacy என்று சொன்னான். அம்பேத்கர் கோட் பண்ணான். அப்போ நான் ஏன் கேட்குறேன்னா, சதி எப்படி உடைஞ்சு, சதி எப்படி வந்துச்சு? திருமணத்தில் கணவன் இறந்து போனால் உடனே தீர போட்டு சொன்னானே, இன்னைக்கு அது உண்டா? சதி என்ற சட்டத்தினால் வந்தது, வரதட்சணை கொடுமை என்ற சட்டத்தினால் வந்தது, போக்சோ என்ற சட்டத்தினால் ஒழிக்கப்படுகிறது, போஸ்ட் ஆக்ட் வந்துச்சு. அதே போல ஒரு பெண் அவள் இன்றைக்கு சமத்துவத்துடைய முதல் படியே காதல் திருமணம்தான். அந்த காதலை தடுப்பது எதுவாக இருந்தாலும் சரி, அதை எதிர்க்க வேண்டிய கடமை அரசியல் சாசனத்தில் மேற்கொண்டு அத்தனை பேருக்கு உண்டு. The caste crimes are hate crimes சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட். ஒருத்தர் பேசுகிறார், ஹரிநாராயணன் ஒருத்தன் பேசுகிறார், நீ பேசாமல் உங்கள் ஜாதிக்கார பிள்ளை கல்யாணம் பண்ணி உயிரோடு இருந்துன்னு கேட்குறான். பே அந்த அந்த ஆள் பேசின அன்றைக்கே தமிழக அரசு வழக்கு போட்டிருந்தால் இது சமூக நீதி அரசாங்கம் என்பதை நான் ஒப்புக்கொண்டிருப்பேன். ஆனால் நீ போட மறுக்கிற. கோயம்புத்தூர்ல ஆயிரம் பெண்களை கூட்டி வச்சுட்டு கும்மி அடிச்சுட்டு, முருகன் பேர்ல கும்மி அடிச்சு சாதியின் பேர்ல சொந்த சாதிக்கார கல்யாணம் பண்ண சொல்றான். இந்த அரசை ஏன் தடுக்கவில்லை? இதுவே பிரிவென்டிவ் ஆக்ட் தான். எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து it's it's a preventive act, வருமுன் காக்கக்கூடிய ஒன்று. ஆகவே நம்முடைய அறிவித்தோழர் நம்முடைய வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அந்த சட்ட தொகுப்பு வந்தது. அது ப்ரொஹிபிஷன் ஆஃப் இன்டர்ஃபரன்ஸ் இந்த மேரேஜ் ஃப்ரீடம் என்கிற சட்டம் வந்தது. அதை இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டாக அருமை தோழர் எட்வின் கதிர் அவர்கள் ஏறக்குறைய பதினேழு மாவட்ட மாநிலங்களுக்கு போயிருக்கீங்க போகிறோம். தோழர் து ராஜா, யெச்சூரி போன்றவரெல்லாம் சந்திச்சார். நான் அப்போ பேசின போகிறாமே இருபத்தி ரெண்டு மாநிலங்களுக்கு மேலே போய் ஒப்புதல் வாங்கியிருக்காரு. நீங்கள் எங்கேயோ போய் அணுகணும் இல்லை, இது கன்கரண்ட் லிஸ்ட் இருக்குது, union list, concurrent list, state list. So ஸ்டேட்டுக்கு அதிகாரம் உண்டுங்கிறதுக்கு ராஜஸ்தான் பண்ணியாச்சு. சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சி சந்தேகமே கிடையாது. நாங்கள் சந்திப்போம். எங்கள் தோழர் பழனிசாமி, தோழர் சண்முகம் பேசினார் என் கட்சி மாநாட்டில், உங்களுக்காக நான் நிற்போம், ஆனால் அதற்காக உழைக்கிற வர்க்கத்தை கை வைத்தால் நிச்சயமாக விமர்சிப்போம் என்று பேசுகிறார். மாபெரும் தலைவர் உட்காந்து நான் பார்த்தேன். அதே போலவே தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக ஒரு புதிய கல்விக் கொள்கையை போடுறீங்கல்ல, போட்டீங்கல்ல நீ இப்போ, அதில் எனக்கு விமர்சனம் உண்டு, அது வேறு விஷயம். இறையாண்மைக்கு எதிராக நீங்கள் ஆளுநர் மேலே ஒரு கேஸ் போட்டீங்கல்ல, நான் பாராட்டுறேன். நான் உரிமைக்காக போராடுறீங்கல்ல, பாராட்டு. அதே போலவே தான் கன்கரண்ட் லிஸ்ட் பிரகாரம் இந்த மாநில அரசாங்கத்துக்கு உண்டு. இது எங்கேயோ செய்யாதீங்க. மார்க்சிஸ்ட் கட்சியுடைய தோழர் வரதராஜன் தனிநபர் மசோதா கொடுத்திருக்காரு பத்து வருஷத்துக்கு முன்னால் உண்டு. இன்னைக்கு உங்களுக்கு வந்து கையில் வந்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுத்தாச்சு போறாமே. இதில் எந்த தடையும் கிடையாது. வாக்கு வங்கி வங்கி அரசியலாம் கிடையவே கிடையாது. சமூக நீதியினுடைய கோட்பாடே சாதி ஒழிப்பு தான். பரத் சக்கரவர்த்தி ஒருத்தர் சொல்றாரு, ஜெகர் சொல்றாரு, casteless society is society that Indian constitution வான்ஸுங்கிறார். நீ நீ எதை கேட்கிறாயோ அது சாதியற்ற சமூகம், சாதி இருக்கிற சமூகம் காட்டு முராண்டி சமூகம் சொல்லி நீதிபதி சொல்றாரு. ஏன் இந்த அரசாங்கம் இதை செய்யக்கூடாது? செய்யும் என்று சொன்னால் உங்களோடு என்றைக்கும் நாம் நிற்போம். ஏன்னா இந்தியாவில் திமுக ஆட்சி நின்று கொண்டிருப்பது சமூக நீதிக்காத சந்தேகமே கிடையாது. அதே சமயத்தில் இதை மறுப்பது என்பது உங்களுக்கு தாங்கள் வைத்துக் கொள்ளக்கூடிய கொல்லி என்று சொல்லிக்கொண்டு அதை கொண்டு வருவதிலே நாங்கள் போராடுவோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரே ஒரு சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு முந்தைய ஃபோன் பண்ணாங்க எனக்கு. யாருன்னா அவினாசியில் வந்து உங்களுக்குலாம் தெரியும், ரதனியாங்கிற பொண்ணு வந்து இறந்து போன தெரியும். நான் எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான், ஏன்டா வரமாட்டேன் இந்த அந்த கோகுல்ராஜுடைய இதில் சுவாதி வந்து நீதிமன்றத்தில் மாறி போனான். அந்த பொண்ணையை நான் கிராஸ் பண்ணேன், இந்த பொண்ணு போகாதபடியே மாறி போயிட்டான். ஆனால் எங்கே நிற்கணும்? ரிதனியா வழக்கு எடுத்து பாருங்க, எழுபத்தெட்டு நாள் முந்நூறு பவுன் நகை போக்குவரத்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஆனால் சாதி பார்த்து ஜாதகம் பார்த்து பத்து பொருத்தம் இருபது பொருத்தமாக பார்த்து எல்லாம் பண்ணதுலேயும் சாவு உண்டு. நீ எப்படி பார்த்தாலும் சாவு உண்டு. ஆனால் இதை உடைப்பதற்கு யார் முடியும்? கௌசல்யாவை போன்றிருக்கிற போராளிகள் மீண்டும் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அதுதான் முக்கியம். அதை உருவாக்குவதற்கு இடதுசாரிகள், திராவிட இயக்கங்கள், தமிழ் தேசிய இயக்கங்கள் நின்றால் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சி கண்டிப்பாக கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்ற முறையிலே இன்றைக்கு இந்த முயற்சிக்கு நாங்கள் பாராட்டுகிறோம். அனுமதிக்கிறேன். வணக்கம்.